தினமும் தொடர்ந்து அதிகரிக்கும் கோடை காலத்து வெயிலால பொதுமக்களோட உடல் நலம், முக்கியமா குழந்தைகளுடைய உடல் நலம் பாதிக்கப்படாம இருக்கிறதுக்கு வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்லப்படுற உலக சுகாதார அமைப்பு மக்கள் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் என்னென்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்ப்போம் வாங்க. முடிஞ்ச அளவு பன்னிரண்டு மணில இருந்து நான்கு மணி வரைக்கும் தடுக்க முடியாத வேலை இல்லைன்னா வெயில்ல செல்வதை தடுக்கணும். குழந்தைகள் வெயில்ல செல்லும் போது வியர்வை அதிகமா வந்தாலோ, உடல் வெப்பநிலை அதிகரித்தாலோ அல்லது குழந்தைகளுக்கு வெயில்னால தலைவலி, மயக்கம்னு வந்தா உடனடியா நிழலான இடத்துல போகணும். அது மட்டும் இல்லாம உடல்ல இருக்கிற நீரளவு குறையாம இருக்க தொடர்ந்து தண்ணி குடிக்கணும். குழந்தைகள் கம்ஃபர்டபுளான உடையை போட்டிருக்காங்களான்னு உறுதி செய்யணும். வெயில்ல உடற்பயிற்சி செய்யறத முற்றிலுமா தவிர்க்கணும். டீ, காஃபி, சர்க்கரை பானங்கள் மற்றும் முக்கியமா மதுவை இந்த வெயில் காலத்துல பருகக்கூடாது. இரண்டு மணியில இருந்து நான்கு மணி வரைக்கும் சமையல் செய்யறதையும் தவிர்க்கணும். வெறும் காலோட வெயில்ல நடக்கிறதையும் தவிர்க்கணும். இதை தொடர்ந்து செஞ்சா கண்டிப்பா இந்த வெயில் காலத்தை எந்தவித பாதிப்புகளும் இல்லாம நம்மளால கடக்க முடியும்.